கங்கை நீர் அப்படின்னே பேரு. தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. புனிதத்தை தரக்கூடியது. எப்பவுமே வீட்டில் நல்லது நடக்கலை, திருமண காரியங்கள் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து வீட்டு வாசல்ல தேய்க்கலாம், வீட்டில் தெளிக்கலாம், பெண்களாக இருந்தால் எடுத்துட்டு குளிக்கலாம். இது வந்து ஒரு வகையான வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடியது ஒன்று. இதுக்கு வந்து மங்களம். ரொம்ப நாளாக யாருக்கா ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவங்கள உட்கார வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லாட்டி வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, நயல் வாசப்படி, அது ஃபுல்லாக பூசலாம். அப்படியும் இல்லைன்னா தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். அவ்வளோ மஞ்சள் நிறத்தை தரக்கூடிய ஒரு பொருள் இது. அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நிறைய பேருக்கு வாங்கிட்டு போய் மங்களகரமான காரியங்கள் நடந்ததா சொல்றாங்க. இது பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. தனவசியம், தனம் என்றால் பணம், பணத்தை தரக்கூடியது. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா இதை ஏற்றி வச்சிடணும். அப்படியே அகல் விளக்குல இதை ஊத்திட்டு திரிய போட்டு ஏற்றி வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த எண்ணெய் தீர்ற வரையும் பயன்படுத்தலாம். காலையிலையும் ஏற்றலாம், மாலையிலையும் ஏற்றலாம். விளக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில விளக்கேற்றும் என்று சொல்லப்படுகிறது. பிஸ்னஸ் டல்லா இருக்குது, பிஸ்னஸே இல்லைன்றவங்க இதை முயற்சி பண்ணலாம். இதுக்கு பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. இதுக்கு மதம், மொழி, ஜாதி பேதம் எதுவுமே தேவையில்லை. எண்ணெய் தானே. பஞ்சபூதங்கள்ல அக்னி, அக்னியை கூப்பிட்டீங்கன்னாவே வீட்டில் வந்து ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரம் இல்லைன்றவங்க ட்ரை பண்ணலாம். வியாபாரத்தை தரக்கூடிய தனவசிய எண்ணெய் டெய்லி ரெண்டு மூடி ஊற்றிட்டு காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேற்றினா தொட்டக்காரியும் வெற்றி ஆகிடும். தனவசியம் மாதிரி இப்போ வந்திருக்கிறது வந்து லேட்டஸ்ட்டு விபூதி. இது வந்து மூலிகை விபூதி. இதை வந்து குடி பழக்கத்துல இருக்கிறவங்க, அப்புறம் கெட்ட பழக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணா தண்ணியில கலந்து போட்டு வச்சிடணும். அவங்க குடிக்கிற தண்ணியிலையோ இல்லை குளிக்கிற தண்ணியிலையோ போட்டு வச்சுட்டீங்கன்னா இது ஒரு வகையான வாசனை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு வகையான வாசனை ஏற்படுத்தும் போது தெய்வத்துடைய வைப்ரேஷன் அதில் ஏறி சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்கோ அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளிவர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. இது டெய்லியுமே பயன்படுத்தலாம். இல்லை வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் போட்டுக்கிட்டே வரலாம். சில பேருக்கு ஒரு முறை ரெண்டு முறை போடும் போதே இந்த விபூதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும். இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது ஆர்டருக்காக ஏகப்பட்ட குரூப்பு ஃபோன் பண்ணிக்கினே இருக்குது, எங்கே வந்து வாங்கினா எங்கே வந்து வாங்கினு. இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா வெளியூராக இருந்தால் ஒரே நாள், நாளைக்கு அனுப்பிச்சிடுவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்னைக்கு நைட்டே போட்டுருவோம். ஆறு மணிக்குள்ளே ஆர்டர் பண்ணிடணும். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு கையில் கிடச்சிடும். நீங்கள் சென்னை வாசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் நியர்பை வந்து வாங்கிட்டு போயிடலாம். வடபழனி, மதுரவாயில், போரூர், இந்த மாதிரி சில இடங்கள்ல கிடைக்கும். அதுவும் கடைகள்லாம் கிடையாது. நாங்கள் ஷூட்டிங் வரும்போது நியர்பை இருந்தீங்கன்னா கையோட வந்து வாங்கிட்டு போங்க. எப்பவுமே என்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். நடக்காத விஷயத்த நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் வசியமைக்கு உண்டு. வசியமையில யாரோ என்னென்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வைத்திருக்கக்கூடிய வசியமை மந்திரம் சொல்லணும் ஒண்ணு. இன்னொன்னு க நீங்க எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்க அதுக்கு உண்டான மந்திரம் சொல்லி கொடுப்பேன். இப்போ எனக்கு வேலை வேணும்னா வேலை, திருமணம் வேணும்னா திருமணம், உறவு வேணும்னா உறவு ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, பிரிந்த உறவுகள், பேசாத உறவுகள், தெரியாத நட்புகள் எல்லாமே வசியமாகணும். நான் ஒருத்தரை விரும்புறேன், அவர் எனக்கு என் பக்கம் திரும்பவே மாட்டேன்றாரு, கண்ணை பார்த்து பேச மாட்டேன்றாருன்னா இதை ட்ரை பண்ணலாம். வசியமை பொதுவாக இந்த இடத்துல வைக்கணும். புருவம் ரெண்டாவது ரெண்டு புருவம் சேர்ற இடத்துல அஞ்சு இடத்துல வைக்கணும். மற்றதெல்லாம் நீ வாங்கும்போது சொல்லி கொடுத்துட்றேன். தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தொட்ட காரியம் வெற்றி ஆகும். வசியமையில என்கிட்ட சின்னது இருக்கு, பெருசு இருக்குது, அது மேல பெருசு இருக்குது. மூணு மாசம் ஒரு வருஷம் நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். இது கெட்டு போற பொருள் கிடையாது. முன்னூத்தி இருபத்தைந்து நாட்களும் இதை பயன்படுத்தலாம். நிறைய மக்கள் வாங்கி பயனடைகிறாங்க. நாங்க நிறைய இடங்கள்ல போடுறதுனால எங்களுக்கு தெரியும் எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட்டு, எது நல்லது, எது வேலை செய்யும், எது வேலை செய்யாதுன்னு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான் வசியமை பொறுத்தவரையில. ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எங்கிட்ட இருக்குது அன்னபூர்ணி காயின் அப்படின்னு பேரு. வியாபாரமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஓடலீங்க அப்படின்னா கேஷ் பாக்ஸ்ல இதை போடணும். கொஞ்சம் அரிசி போடணும். அரிசி போட்டா இந்த காயின் வேலை செய்யும். வைப்ரேஷனை ஏற்படுத்துறது. இது வந்து நார்த்ல இருந்து வருது, ஒரு முக்கியமான தெய்வத்துக்கிட்ட இருந்து வருது. அரிசியில மட்டும்தான் இந்த பொருள் வேலை செய்யும். வியாபாரம் இல்லை அப்படின்றவங்க வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொருளுக்கு உண்டு. இது காயின். நீங்க எதுவுமே தேவையில்லை, பயபக்தியோட உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணியை கூட்டு வந்து உங்க பேச்சு அந்த அம்மா கேட்கற மாதிரி இருந்தா அந்த அம்மா கையால இதை போட்டு கொஞ்சம் அரிசியை மேல தூவிட்டு எங்களுக்கு வியாபாரத்தை கொடுமா, வறுமை இல்லாம பாத்துக்குமா அப்படின்னு அந்த அம்மா கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா தொட்ட காரியம் அப்படியே நடக்கும். இது வந்து ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப நான் கையில வைத்திருக்கக்கூடியது கங்கை தீர்த்தம். கங்கை தீர்த்தம் இந்த மாதிரி பேக்கிங்ல வந்துடும். இதுல ரெண்டு கொடுப்போம் ஒரு ஆளுக்கு. இதை கார்னர்ல கட் பண்ணிட்டு ஒரு பவுல், ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அதில் ஊற்றிக்கணும். மொத்தமாக ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா, இதில் அப்படியே ஊற்றிக்கிட்டு மூஞ்சில பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லை யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு மரண தருவாயில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெளிக்கலாம். அப்புறம் வீட்டில் தெளிக்கலாம், இல்லை குளியல் அங்கே கூட தெளிக்கலாம். பித்ரு சாபத்தை போக்கக்கூடிய ஒரு தண்ணி கங்கை தண்ணீர். இது வந்து கங்கை தண்ணீர் மந்திரங்கள் சொல்லி உருவேற்றப்பட்டது. தண்ணிக்கு கூட உருவேற்றலாம். ஒரு தண்ணியை வச்சுக்கிட்டு வெடிகாலத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கும் போது தண்ணிக்கு பவர் ஏறும். அதை தான் எடுத்து குடிப்பாங்க. அதே போல தான் பவர் ஏற்றப்பட்ட கங்கை தண்ணீர் ரெண்டு கொடுப்போம். இந்த மாதிரி இதை மாதிரி மூடியில போட்டிருக்கோம். ரெண்டு மூடி ஒன்றா கலந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணணும்னா, வந்த உடனே முதல் நாள் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே பிச்சு அதில் ஊற்றிடணும். ஏற்கனவே தண்ணி இருக்கணும். இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு இதில் அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு முகத்தை தெளிக்கிறதா இருந்தால் தெளிக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து கங்கை நீர் அப்படின்னே பேர். தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. புனிதத்தை தரக்கூடியது. எப்பவுமே வீட்டில் நல்லது நடக்கலை, திருமண காரியங்கள் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து வீட்டு வாசல்ல தேய்க்கலாம், வீட்டில் தெளிக்கலாம், பெண்களாக இருந்தால் எடுத்துட்டு குளிக்கலாம். இது வந்து ஒரு வகையான வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடியது ஒன்று. இதுக்கு வந்து மங்களம். ரொம்ப நாளாக யாருக்கா ஒருத்தர் கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவங்கள உட்கார வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லாட்டி வீட்டு வாசல் இருக்கு பார்த்தீங்களா, நயல் வாசப்படி, அது ஃபுல்லாக பூசலாம். அப்படியும் இல்லைன்னா தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். அவ்வளோ மஞ்சள் நிறத்தை தரக்கூடிய ஒரு பொருள் இது. அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நிறைய பேருக்கு வாங்கிட்டு போய் மங்களகரமான காரியங்கள் நடந்ததா சொல்றாங்க. இது பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. தனவசியம், தனம் என்றால் பணம், பணத்தை தரக்கூடியது. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா இதை ஏற்றி வச்சிடணும். அப்படியே அகல் விளக்குல இதை ஊத்திட்டு திரிய போட்டு ஏற்றி வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த எண்ணெய் தீர்ற வரையும் பயன்படுத்தலாம். காலையிலையும் ஏற்றலாம், மாலையிலையும் ஏற்றலாம். விளக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில விளக்கேற்றும் என்று சொல்லப்படுகிறது. பிஸ்னஸ் டல்லா இருக்குது, பிஸ்னஸே இல்லைன்றவங்க இதை முயற்சி பண்ணலாம். இதுக்கு பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. இதுக்கு மதம், மொழி, ஜாதி பேதம் எதுவுமே தேவையில்லை. எண்ணெய் தானே. பஞ்சபூதங்கள்ல அக்னி, அக்னியை கூப்பிட்டீங்கன்னாவே வீட்டில் வந்து ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரம் இல்லைன்றவங்க ட்ரை பண்ணலாம். வியாபாரத்தை தரக்கூடிய தனவசிய எண்ணெய் டெய்லி ரெண்டு மூடி ஊற்றிட்டு காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேற்றினா தொட்டக்காரியும் வெற்றி ஆகிடும். தனவசியம் மாதிரி இப்போ வந்திருக்கிறது வந்து லேட்டஸ்ட்டு விபூதி. இது வந்து மூலிகை விபூதி. இதை வந்து குடிப்பழக்கத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் கெட்ட பழக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணா தண்ணியில கலந்து போட்டு வச்சிடணும். அவங்க குடிக்கிற தண்ணிலையோ இல்லை குளிக்கிற தண்ணிலையோ போட்டு வச்சுட்டீங்கன்னா இது ஒரு வகையான வாசனை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு வகையான வாசனை ஏற்படுத்தும் போது தெய்வத்துடைய வைப்ரேஷன் அதில் ஏறி சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்கோ அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. இது டெய்லியுமே பயன்படுத்தலாம். இல்லை வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் போட்டுக்கிட்டே வரலாம். சில பேருக்கு ஒரு முறை ரெண்டு முறை போடும் போதே இந்த விபூதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆர்டருக்காக ஏகப்பட்ட குரூப்புக்கு ஃபோன் பண்ணிக்கினே இருக்குது, எங்கே வந்து வாங்கினா எங்கே வந்து வாங்கினு. இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா வெளியூராக இருந்தால் ஒரே நாள் நாளைக்கு அனுப்பிச்சிடுவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்னைக்கு நைட்டே போட்டுருவோம். ஆறு மணிக்குள்ளே ஆர்டர் பண்ணிடணும். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு கையில் கிடச்சிடும். நீங்கள் சென்னை வாசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் நியர்பை வந்து வாங்கிட்டு போயிடலாம். வடபழனி, மதுரவாயில், போரூர், இந்த மாதிரி சில இடங்கள்ல கிடைக்கும். அதுவும் கடைகள்லாம் கிடையாது. நாங்கள் ஷூட்டிங் வரும்போது நியர்பை இருந்தீங்கன்னா கையோட வந்து வாங்கிட்டு போங்க. எப்பவுமே என்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். நடக்காத விஷயத்த நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் வசியமைக்கு உண்டு. வசியமையில யாரோ என்னென்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வைத்திருக்கக்கூடிய வசியமை மந்திரம் சொல்லணும் ஒன்று. இன்னொன்று க நீங்கள் எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்க அதுக்கு உண்டான மந்திரம் சொல்லி கொடுப்பேன். இப்போ எனக்கு வேலை வேணும்னா வேலை, திருமணம் வேணும்னா திருமணம், உறவு வேணும்னா உறவு ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, பிரிந்த உறவுகள், பேசாத உறவுகள், தெரியாத நட்புகள் எல்லாமே வசியமாகணும். நான் ஒருத்தரை விரும்புகிறேன், அவர் எனக்கு என் பக்கம் திரும்பவே மாட்டேன்றாரு, கண்ணை பார்த்து பேச மாட்டேன்றாருன்னா இதை ட்ரை பண்ணலாம். வசியமை பொதுவாக இந்த இடத்துல வைக்கணும். புருவம் ரெண்டாவது ரெண்டு புருவம் சேர்ற இடத்துல அஞ்சு இடத்துல வைக்கணும். மற்றதெல்லாம் நீ வாங்கும்போது சொல்லி கொடுத்துட்றேன். தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தொட்ட காரியம் வெற்றி ஆகும். வசியமையில என்கிட்ட சின்னது இருக்கு, பெருசு இருக்குது, அது மேல பெருசு இருக்குது. மூணு மாசம் ஒரு வருஷம் நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். இது கெட்டு போற பொருள் கிடையாது. முன்னூத்தி இருபத்தைந்து நாட்களும் இதை பயன்படுத்தலாம். நிறைய மக்கள் வாங்கி பயனடைகிறாங்க. நாங்க நிறைய இடங்கள்ல போறதுனால எங்களுக்கு தெரியும் எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட்டு, எது நல்லது, எது வேலை செய்யும், எது வேலை செய்யாதுன்னு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான் வசியமை பொறுத்தவரையில. ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எங்கிட்ட இருக்கிறது அன்னபூர்ணி காயின் அப்படின்னு பேரு. வியாபாரமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஓடலிங்க அப்படின்னா கேஷ் பாக்ஸ்ல இதை போடணும். கொஞ்சம் அரிசி போடணும். அரிசி போட்டா இந்த காயின் வேலை செய்யும். வைப்ரேஷனை ஏற்படுத்துறது. இது வந்து நார்த்துலேருந்து வருது, ஒரு முக்கியமான தெய்வத்துக்கிட்ட இருந்து வருது.
அரிசியில மட்டும்தான் இந்த பொருள் வேலை செய்யும். வியாபாரம் இல்லை அப்படின்றவங்க வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொருளுக்கு உண்டு. இது காயின். நீங்க எதுவுமே தேவையில்லை, பயபக்தியோட உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணியை கூட்டு வந்து உங்க பேச்சு அந்த அம்மா கேட்கற மாதிரி இருந்தா அந்த அம்மா கையால இதை போட்டு கொஞ்சம் அரிசியை மேல தூவிட்டு எங்களுக்கு வியாபாரத்தை கொடுமா, வறுமை இல்லாம பாத்துக்குமா அப்படின்னு அந்த அம்மா கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா தொட்ட காரியம் அப்படியே நடக்கும். இது வந்து ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப நான் கையில வைத்திருக்கக்கூடியது கங்கை தீர்த்தம். கங்கை தீர்த்தம் இந்த மாதிரி பேக்கிங்ல வந்துடும். இதில் ரெண்டு கொடுப்போம் ஒரு ஆளுக்கு. இதை கார்னர்ல கட் பண்ணிட்டு ஒரு பவுல், ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அதில் ஊற்றிக்கணும். மொத்தமாக ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா இதில் அப்படியே ஊற்றிக்கிட்டு மூஞ்சில பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லை யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு மரண தருவாயில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெளிக்கலாம். அப்புறம் வீட்டில் தெளிக்கலாம், இல்லை குளியல் அங்கே கூட தெளிக்கலாம். பித்ரு சாபத்தை போக்கக்கூடிய ஒரு தண்ணி கங்கை தண்ணீர். இது வந்து கங்கை தண்ணீர் மந்திரங்கள் சொல்லி உருவேற்றப்பட்டது. தண்ணிக்கு கூட உருவேற்றலாம். ஒரு தண்ணியை வச்சுக்கிட்டு வெடிகாலத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கும் போது தண்ணிக்கு பவர் ஏறும். அதை தான் எடுத்து குடிப்பாங்க. அதே போல தான் பவர் ஏற்றப்பட்ட கங்கை தண்ணீர் ரெண்டு கொடுப்போம். இந்த மாதிரி இதை மாதிரி மூடியில போட்டிருக்கோம். ரெண்டு மூடி ஒன்றா கலந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணணும்னா வந்த உடனே முதல் நாள் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே பிச்சு அதில் ஊற்றிடணும். ஏற்கனவே தண்ணி இருக்கணும். இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு இதில் அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு முகத்தை தெளிக்கிறதா இருந்தால் தெளிக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து கங்கை நீர் அப்படின்னே பேர். தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. புனிதத்தை தரக்கூடியது. எப்பவுமே வீட்டில் நல்லது நடக்கலை, திருமண காரியங்கள் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து வீட்டு வாசல்ல தேய்க்கலாம், வீட்டில் தெளிக்கலாம், பெண்களாக இருந்தால் எடுத்துட்டு குளிக்கலாம். இது வந்து ஒரு வகையான வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடியது ஒன்று. இதுக்கு வந்து மங்களம். ரொம்ப நாளாக யாருக்கா ஒருத்தர் கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவங்கள உட்கார வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லாட்டி வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, நயல் வாசப்படி, அது ஃபுல்லாக பூசலாம். அப்படியும் இல்லைன்னா தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். அவ்வளோ மஞ்சள் நிறத்தை தரக்கூடிய ஒரு பொருள் இது. அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நிறைய பேருக்கு வாங்கிட்டு போய் மங்களகரமான காரியங்கள் நடந்ததா சொல்றாங்க. இது பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. தனவசியம், தனம் என்றால் பணம், பணத்தை தரக்கூடியது. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா இதை ஏற்றி வச்சிடணும். அப்படியே அகல் விளக்குல இதை ஊத்திட்டு திரிய போட்டு ஏற்றி வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த எண்ணெய் தீர்ற வரையும் பயன்படுத்தலாம். காலையிலேயும் ஏற்றலாம், மாலையிலையும் ஏற்றலாம். விளக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில விளக்கேற்றும் என்று சொல்லப்படுகிறது. பிஸ்னஸ் டல்லா இருக்குது, பிஸ்னஸே இல்லைன்றவங்க இதை முயற்சி பண்ணலாம். இதுக்கு பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. இதுக்கு மதம், மொழி, ஜாதி பேதம் எதுவுமே தேவையில்லை. எண்ணெய் தானே. பஞ்சபூதங்கள்ல அக்னி, அக்னியை கூப்பிட்டீங்கன்னாவே வீட்டில் வந்து ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரம் இல்லைன்றவங்க ட்ரை பண்ணலாம். வியாபாரத்தை தரக்கூடிய தனவசிய எண்ணெய் டெய்லி ரெண்டு மூடி ஊற்றிட்டு காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேற்றினா தொட்டக்காரியும் வெற்றி ஆயிடும். தனவசியம் மாதிரி இப்போ வந்திருக்கிறது வந்து லேட்டஸ்ட் விபூதி. இது வந்து மூலிகை விபூதி. இதை வந்து குடி பழக்கத்துல இருக்கிறவங்க, அப்புறம் கெட்ட பழக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணா தண்ணியில கலந்து போட்டு வச்சிடணும். அவங்க குடிக்கிற தண்ணிலையோ இல்லை குளிக்கிற தண்ணிலையோ போட்டு வச்சுட்டீங்கன்னா இது ஒரு வகையான வாசனை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு வகையான வாசனை ஏற்படுத்தும் போது தெய்வத்துடைய வைப்ரேஷன் அதில் ஏறி சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்கோ அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளிவர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. இது டெய்லியுமே பயன்படுத்தலாம். இல்லை வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் போட்டுக்கிட்டே வரலாம். சில பேருக்கு ஒரு முறை ரெண்டு முறை போடும் போதே இந்த விபூதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும். இப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது ஆர்டருக்காக ஏகப்பட்ட குரூப்பு ஃபோன் பண்ணிக்கினே இருக்குது, எங்கே வந்து வாங்கினா எங்கே வந்து வாங்கினு. இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா வெளியூராக இருந்தால் ஒரே நாள், நாளைக்கு அனுப்பிச்சிடுவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்னைக்கு நைட்டே போட்டுருவோம். ஆறு மணிக்குள்ளே ஆர்டர் பண்ணிடணும். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு கையில் கிடச்சிடும். நீங்கள் சென்னை வாசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் நியர்பை வந்து வாங்கிட்டு போயிடலாம். வடபழனி, மதுரவாயில், போரூர், இந்த மாதிரி சில இடங்கள்ல கிடைக்கும். அதுவும் கடைகள்லாம் கிடையாது. நாங்கள் ஷூட்டிங் வரும்போது நியர்பை இருந்தீங்கன்னா கையோட வந்து வாங்கிட்டு போங்க. எப்பவுமே என்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். நடக்காத விஷயத்த நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் வசியமைக்கு உண்டு. வசியமையில யாரோ என்னென்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வைத்திருக்கக்கூடிய வசியமை மந்திரம் சொல்லணும் ஒன்று. இன்னொன்று க நீங்கள் எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்க அதுக்கு உண்டான மந்திரம் சொல்லி கொடுப்பேன். இப்போ எனக்கு வேலை வேணும்னா வேலை, திருமணம் வேணும்னா திருமணம், உறவு வேணும்னா உறவு ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, பிரிந்த உறவுகள், பேசாத உறவுகள், தெரியாத நட்புகள் எல்லாமே வசியமாகணும். நான் ஒருத்தரை விரும்புகிறேன், அவர் எனக்கு என் பக்கம் திரும்பவே மாட்டேன்றாரு, கண்ணை பார்த்து பேச மாட்டேன்றாருன்னா இதை ட்ரை பண்ணலாம். வசியமை பொதுவாக இந்த இடத்துல வைக்கணும்.
புருவம், ரெண்டாவது ரெண்டு புருவம் சேர்ற இடத்துல அஞ்சு இடத்துல வைக்கணும். மற்றதெல்லாம் நீ வாங்கும்போது சொல்லி கொடுத்துட்றேன். தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தொட்ட காரியம் வெற்றி ஆகும். வசிய மையில என்கிட்ட சின்னது இருக்கு, பெருசு இருக்குது, அது மேல பெருசு இருக்குது. மூணு மாசம் ஒரு வருஷம் நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். இது கெட்டு போற பொருள் கிடையாது. முன்னூத்தி இருபத்தைந்து நாட்களும் இதை பயன்படுத்தலாம். நிறைய மக்கள் வாங்கி பயனடைகிறாங்க. நாங்க நிறைய இடங்கள்ல போடுறதுனால எங்களுக்கு தெரியும் எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட்டு, எது நல்லது, எது வேலை செய்யும், எது வேலை செய்யாதுன்னு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான் வசியமை பொறுத்தவரையில. ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எங்கிட்ட இருக்குது அன்னபூர்ணி காயின் அப்படின்னு பேரு. வியாபாரமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஓடலீங்க அப்படின்னா கேஷ் பாக்ஸ்ல இதை போடணும். கொஞ்சம் அரிசி போடணும். அரிசி போட்டா இந்த காயின் வேலை செய்யும். வைப்ரேஷனை ஏற்படுத்துறது. இது வந்து நார்த்ல இருந்து வருது, ஒரு முக்கியமான தெய்வத்துக்கிட்ட இருந்து வருது. அரிசியில மட்டும்தான் இந்த பொருள் வேலை செய்யும். வியாபாரம் இல்லை அப்படின்றவங்க வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொருளுக்கு உண்டு. இது காயின். நீங்க எதுவுமே தேவையில்லை, பயபக்தியோட உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணியை கூட்டு வந்து உங்க பேச்சு அந்த அம்மா கேட்கற மாதிரி இருந்தா அந்த அம்மா கையால இதை போட்டு கொஞ்சம் அரிசியை மேல தூவிட்டு எங்களுக்கு வியாபாரத்தை கொடுமா, வறுமை இல்லாம பாத்துக்குமா அப்படின்னு அந்த அம்மா கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா தொட்ட காரியம் அப்படியே நடக்கும். இது வந்து ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப நான் கையில வைத்திருக்கக்கூடியது கங்கை தீர்த்தம். கங்கை தீர்த்தம் இந்த மாதிரி பேக்கிங்ல வந்துடும். இதுல ரெண்டு கொடுப்போம் ஒரு ஆளுக்கு. இதை கார்னர்ல கட் பண்ணிட்டு ஒரு பவுல், ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அதில் ஊற்றிக்கணும். மொத்தமாக ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா இதில் அப்படியே ஊற்றிக்கிட்டு மூஞ்சில பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லை யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு மரண தருவாயில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெளிக்கலாம். அப்புறம் வீட்டில் தெளிக்கலாம், இல்லை குளியல் அங்கே கூட தெளிக்கலாம். பித்ரு சாபத்தை போக்கக்கூடிய ஒரு தண்ணி கங்கை தண்ணீர். இது வந்து கங்கை தண்ணீர் மந்திரங்கள் சொல்லி உருவேற்றப்பட்டது. தண்ணிக்கு கூட உருவேற்றலாம். ஒரு தண்ணியை வச்சுக்கிட்டு வெடிகாலத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கும் போது தண்ணிக்கு பவர் ஏறும். அதை தான் எடுத்து குடிப்பாங்க. அதே போல தான் பவர் ஏற்றப்பட்ட கங்கை தண்ணீர் ரெண்டு கொடுப்போம். இந்த மாதிரி இதை மாதிரி மூடியில போட்டிருக்கோம். ரெண்டு மூடி ஒன்றா கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணணும்னா வந்த உடனே முதல் நாள் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே பிச்சு அதில் ஊற்றிடணும். ஏற்கனவே தண்ணி இருக்கணும். இதை கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு இதில் அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு முகத்தை தெளிக்கிறதா இருந்தால் தெளிக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து கங்கை நீர் அப்படின்னே பேர். தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. புனிதத்தை தரக்கூடியது. எப்பவுமே வீட்டில் நல்லது நடக்கலை, திருமண காரியங்கள் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து வீட்டு வாசல்ல தேய்க்கலாம், வீட்டில் தெளிக்கலாம், பெண்களாக இருந்தால் எடுத்துட்டு குளிக்கலாம். இது வந்து ஒரு வகையான வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடியது ஒன்று. இதுக்கு வந்து மங்களம். ரொம்ப நாளாக யாருக்கா ஒருத்தர் கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவங்கள உட்கார வச்சு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லாட்டி வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, நயல் வாசப்படி, அது ஃபுல்லாக பூசலாம். அப்படியும் இல்லைன்னா தண்ணியில் கலந்து வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். அவ்வளோ மஞ்சள் நிறத்தை தரக்கூடிய ஒரு பொருள் இது. அவ்வளோ பவர்ஃபுல்லானது. நிறைய பேருக்கு வாங்கிட்டு போய் மங்களகரமான காரியங்கள் நடந்ததா சொல்றாங்க. இது பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. தனவசியம், தனம் என்றால் பணம், பணத்தை தரக்கூடியது. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா இதை ஏற்றி வச்சிடணும். அப்படியே அகல் விளக்குல இதை ஊத்திட்டு திரிய போட்டு ஏற்றி வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த எண்ணெய் தீர்ற வரையும் பயன்படுத்தலாம். காலையிலையும் ஏற்றலாம், மாலையிலையும் ஏற்றலாம். விளக்கு வந்து உங்களுக்கு வாழ்க்கையில விளக்கேற்றும் என்று சொல்லப்படுகிறது. பிஸ்னஸ் டல்லா இருக்குது, பிஸ்னஸே இல்லைன்றவங்க இதை முயற்சி பண்ணலாம். இதுக்கு பேரே வந்து தனவசிய எண்ணெய் அப்படின்னு பேரு. இதுக்கு மதம், மொழி, ஜாதி பேதம் எதுவுமே தேவையில்லை. எண்ணெய் தானே. பஞ்சபூதங்கள்ல அக்னி, அக்னியை கூப்பிட்டீங்கன்னாவே வீட்டில் வந்து ஒரு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரம் இல்லைன்றவங்க ட்ரை பண்ணலாம். வியாபாரத்தை தரக்கூடிய தனவசிய எண்ணெய் டெய்லி ரெண்டு மூடி ஊற்றிட்டு காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேற்றினா தொட்டக்காரியும் வெற்றி ஆகிடும். தனவசியம் மாதிரி இப்போ வந்திருக்கிறது வந்து லேட்டஸ்ட்டு விபூதி. இது வந்து மூலிகை விபூதி. இதை வந்து குடி பழக்கத்துல இருக்கிறவங்க, அப்புறம் கெட்ட பழக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணா தண்ணியில கலந்து போட்டு வச்சிடணும். அவங்க குடிக்கிற தண்ணியிலையோ இல்லை குளிக்கிற தண்ணியிலையோ போட்டு வச்சுட்டீங்கன்னா இது ஒரு வகையான வாசனை அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு வகையான வாசனை ஏற்படுத்தும் போது தெய்வத்துடைய வைப்ரேஷன் அதில் ஏறி சம்பந்தப்பட்டவங்களுக்கு என்ன கெட்ட பழக்கம் இருக்கோ அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளிவர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. இது டெய்லியுமே பயன்படுத்தலாம். இல்லை வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் போட்டுக்கிட்டே வரலாம். சில பேருக்கு ஒரு முறை ரெண்டு முறை போடும் போதே இந்த விபூதி வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆகும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆர்டருக்காக ஏகப்பட்ட குரூப்பு ஃபோன் பண்ணிக்கினே இருக்குது, எங்கே வந்து வாங்கினா எங்கே வந்து வாங்கினு. இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா வெளியூராக இருந்தால் ஒரே நாள், நாளைக்கு அனுப்பிச்சிடுவோம். இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்னைக்கு நைட்டே போட்டுருவோம். ஆறு மணிக்குள்ளே ஆர்டர் பண்ணிடணும். நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு கையில் கிடச்சிடும். நீங்கள் சென்னை வாசியாக இருந்தீங்கன்னா நீங்கள் நியர்பை வந்து வாங்கிட்டு போயிடலாம். வடபழனி, மதுரவாயில், போரூர், இந்த மாதிரி சில இடங்கள்ல கிடைக்கும். அதுவும் கடைகள்லாம் கிடையாது. நாங்கள் ஷூட்டிங் வரும்போது நியர்பை இருந்தீங்கன்னா கையோட வந்து வாங்கிட்டு போங்க. எப்பவுமே என்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். நடக்காத விஷயத்த நடத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் வசியமைக்கு உண்டு. வசியமையில யாரோ என்னென்னவோ சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நாங்கள் வைத்திருக்கக்கூடிய வசியமை மந்திரம் சொல்லணும் ஒண்ணு. இன்னொன்னு க நீங்க எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்க அதுக்கு உண்டான மந்திரம் சொல்லி கொடுப்பேன். இப்போ எனக்கு வேலை வேணும்னா வேலை, திருமணம் வேணும்னா திருமணம், உறவு வேணும்னா உறவு ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, பிரிந்த உறவுகள், பேசாத உறவுகள், தெரியாத நட்புகள் எல்லாமே வசியமாகணும். நான் ஒருத்தரை விரும்புறேன், அவர் எனக்கு என் பக்கம் திரும்பவே மாட்டேன்றாரு, கண்ணை பார்த்து பேச மாட்டேன்றாருன்னா இதை ட்ரை பண்ணலாம். வசியமை பொதுவாக இந்த இடத்துல வைக்கணும். புருவம் ரெண்டாவது ரெண்டு புருவம் சேர்ற இடத்துல அஞ்சு இடத்துல வைக்கணும். மற்றதெல்லாம் நீ வாங்கும்போது சொல்லி கொடுத்துட்றேன். தொடர்ந்து வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா தொட்ட காரியம் வெற்றி ஆகும். வசியமையில என்கிட்ட சின்னது இருக்கு, பெருசு இருக்குது, அது மேல பெருசு இருக்குது. மூணு மாசம் ஒரு வருஷம் நீங்க எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். இது கெட்டு போற பொருள் கிடையாது. முன்னூத்தி இருபத்தைந்து நாட்களும் இதை பயன்படுத்தலாம். நிறைய மக்கள் வாங்கி பயனடைகிறாங்க. நாங்க நிறைய இடங்கள்ல போறதுனால எங்களுக்கு தெரியும் எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட்டு, எது நல்லது, எது வேலை செய்யும், எது வேலை செய்யாதுன்னு. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான் வசியமை பொறுத்தவரையில. ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எங்கிட்ட இருக்குது அன்னபூர்ணி காயின் அப்படின்னு பேரு. வியாபாரமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஓடலீங்க அப்படின்னா கேஷ் பாக்ஸ்ல இதை போடணும். கொஞ்சம் அரிசி போடணும். அரிசி போட்டா இந்த காயின் வேலை செய்யும். வைப்ரேஷனை ஏற்படுத்துறது. இது வந்து நார்த்ல இருந்து வருது, ஒரு முக்கியமான தெய்வத்துக்கிட்ட இருந்து வருது. அரிசியில மட்டும்தான் இந்த பொருள் வேலை செய்யும். வியாபாரம் இல்லை அப்படின்றவங்க வியாபாரத்தை பெருக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொருளுக்கு உண்டு. இது காயின். நீங்க எதுவுமே தேவையில்லை, பயபக்தியோட உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணியை கூட்டு வந்து உங்க பேச்சு அந்த அம்மா கேட்கற மாதிரி இருந்தா அந்த அம்மா கையால இதை போட்டு கொஞ்சம் அரிசியை மேல தூவிட்டு எங்களுக்கு வியாபாரத்தை கொடுமா, வறுமை இல்லாம பாத்துக்குமா அப்படின்னு அந்த அம்மா கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா தொட்ட காரியம் அப்படியே நடக்கும். இது வந்து ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்ப நான் கையில வைத்திருக்கக்கூடியது கங்கை தீர்த்தம். கங்கை தீர்த்தம் இந்த மாதிரி பேக்கிங்ல வந்துடும். இதில் ரெண்டு கொடுப்போம் ஒரு ஆளுக்கு. இதை கார்னர்ல கட் பண்ணிட்டு ஒரு பவுல், ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அதில் ஊற்றிக்கணும். மொத்தமாக ஊற்றிட்டு என்ன பண்ணணும்னா இதில் அப்படியே ஊற்றிக்கிட்டு மூஞ்சில பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கலாம். இல்லை யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு மரண தருவாயில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெளிக்கலாம். அப்புறம் வீட்டில் தெளிக்கலாம், இல்லை குளியல் அங்கே கூட தெளிக்கலாம். பித்ரு சாபத்தை போக்கக்கூடிய ஒரு தண்ணி கங்கை தண்ணீர். இது வந்து கங்கை தண்ணீர் மந்திரங்கள் சொல்லி உருவேற்றப்பட்டது. தண்ணிக்கு கூட உருவேற்றலாம். ஒரு தண்ணியை வச்சுக்கிட்டு வெடிகாலத்தில் உக்காந்துக்கிட்டு நீங்கள் மந்திரங்களை உச்சரிக்கும் போது தண்ணிக்கு பவர் ஏறும். அதை தான் எடுத்து குடிப்பாங்க. அதே போல தான் பவர் ஏற்றப்பட்ட கங்கை தண்ணீர் ரெண்டு கொடுப்போம். இந்த மாதிரி இதை மாதிரி மூடியில் போட்டிருக்கோம். ரெண்டு மூடி ஒன்றா கலந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணணும்னா வந்த உடனே முதல் நாள் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே பிச்சு அதில் ஊற்றிடணும். ஏற்கனவே தண்ணி இருக்கணும். இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கலக்கிட்டு இதில் அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிட்டு முகத்தை தெளிக்கிறதா இருந்தால் தெளிக்கலாம். இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து கங்கை நீர் அப்படின்னே பேர். தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. புனிதத்தை தரக்கூடியது. எப்பவுமே வீட்டில் நல்லது நடக்கலை, திருமண காரியங்கள் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்தலாம்.